ஒரு குழந்தை ஆல் அவுட் குடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப எமர்ஜென்சியாக தூக்கிட்டு வந்தாங்க. பதட்டத்தோட அந்த பேரண்ட்ஸு எல்லாம் தூக்கிட்டு ஓடி வந்தாங்க. இந்த மாதிரி இந்த Mosquito liquid, சில நேரங்களில் எறும்பு மருந்து, இந்த சாக் பீஸு, இந்த மாதிரிலாம் தூக்கிட்டு வராங்க. அப்புறம் அந்த குழந்தை பரிசோதத்தில் அப்போதைக்கு ஸ்டேபிளாக இருந்தாலும் உடனடியாக நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அதனால அந்த குழந்தைய அட்மிட் பண்ணி சுமார் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்சர்வேஷன் வச்சு அந்த குழந்தைக்கு ஏதாவது மயக்கம் வருதா, வாந்தி இருக்கா, வலிப்பு மாதிரி வருதா, அப்படியெல்லாம் செக் பண்ணி அதுக்கப்புறம் நல்ல வேளை அந்த குழந்தைக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. அப்புறம் நல்லபடியாக அது வீட்டுக்கு போச்சு. ஸோ பெற்றோர்களே, இந்த மாதிரி நிறைய பாய்சனிங், ஆக்சிடென்டல் பாய்சனிங் அப்படின்றது குழந்தைங்கள காமன். அதை பற்றி நம்ம இப்போ விரிவாக பார்க்கலாம். இந்த நான் சொன்ன மாதிரி இந்த Mosquito liquid, இந்த லிக்விடேட்டர்ஸ் வந்து ஒரு மைல்டு poison தான். இது கொசுவை கொல்லக்கூடிய நிறைய நேரங்களில் கொசுக்களே வந்து இதுக்கு மசியறதில்லைன்னு தெரியும். இருந்தாலும் அது என்றைக்கும் ரிஸ்க் தான். ஸோ இது வந்து குழந்தைங்க கையில் கிடைக்காத மாதிரி பார்த்துங்க. இது மட்டும் இல்லை, இந்த எறும்பு மருந்து, எலி மருந்து, சாக் பீஸு, எலிகளுக்காக வைக்கப்படுற இந்த பிஸ்கட் மாதிரியானது, சில நேரங்களில் கற்பூரம் கற்பூரம் கூட வாயில போட்டுப்பாங்க. குழந்தைங்க வெள்ளையாக இருக்கும், நல்லா ஸ்மெல் வரும், அதனால வந்து வாயில போட்டுப்பாங்க. அது இன்னும் டேஞ்சர். Camphor பாய்சனிங்கு, ஃபிட்ஸ் மாதிரி வரும் குழந்தைங்களுக்கு. ஸோ இதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்குறோம். அது வந்து ரொம்ப மோசமாகிட்டு கூட வென்டிலேட்டரில் போடுற அளவுக்கு போயிடும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாத்திரைகளை சாதாரணமாக ஒரு தலைவலி இல்லைன்னா சளி அந்த மாதிரியான மாத்திரைகளை எடுத்து ஒரு மாத்திரைக்கு ரெண்டு மூணு நாலுன்னு கூட குழந்தைங்க முழுங்கிடுது, மிட்டாய் மாதிரி நினச்சிக்கிட்டு. ஸோ இதையும் நம்ம பார்க்குறோம். அதே போல் இன்னும் வீட்டில் பெரியவங்க வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்க சுகர் மாத்திரை, பிபி மாத்திரை, கொலஸ்ட்ரால் மாத்திரை, இந்த மாதிரி நிறையா மாத்திரைகளை சாப்பிடுவாங்க. எல்லாமே கலர்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் சிறு குழந்தைங்களுக்கு தெரியாது. ஒரு வயது ரெண்டு வயது குழந்தைங்கள்லாம் அந்த மாத்திரைகளை மிட்டாய் மாதிரி எடுத்து எடுத்து முழுங்கி இருந்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆபத்து. கூடுமான வரைக்கும் வயசானவங்க மாத்திரையை அவங்களே எடுத்துக்காம குழந்தையோட அப்பா அம்மா யாராவது கவனமாக அவங்களுக்கு அந்தந்த வேலைக்கான மாத்திரையை மட்டும் எடுத்து கையில் கொடுத்துட்டு தண்ணி ஊற்றி அவங்க குடிச்சிட்டாங்களா பார்த்துட்டு மீதி மருந்துகளை எடுத்து ஷெல்ஃபில் வச்சு பூட்டிடணும். குழந்தை கைக்கு எட்டாத மாதிரி இருக்கணும். ஸோ இப்படி பல விஷயங்கள் வந்து இந்த மாதிரி ஆக்சிடென்டல் பாய்சனிங் கொண்டு வந்து குழந்தைகள் பெரும்பாலும் காப்பாற்றிடுவோம் அப்படின்னாலும் சில குழந்தைங்கள ரொம்ப டேஞ்சர் ஆகிட்டு காப்பாற்ற முடியாத நிலைமையும் அந்த துரதிருஷ்டமான நிலைமையும் நமக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனால் தயவுசெய்து குழந்தைகள் இருக்கிற இடத்துல, சிறு குழந்தைகள் இருக்கிற இடத்துல இந்த மாதிரியான பாய்சனஸ் சப்ஸ்டன்ஸோ மெடிசன்ஸோ குழந்தைங்க கையில் கிடைக்காம பத்திரமா எடுத்து வைக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. ரொம்ப ஜாக்கிரதையாக குழந்தைங்களை பார்த்துங்க. குழந்தைங்களை எப்போதும் கண்காணிப்பில் வைங்க. நன்றி, வணக்கம்.